ஸ்ரீமத்வதூலகுலவாரிதி பூர்ணச்சந்திரம் வாதூலவேங்கடகுருத்தமபுத்திரரத்னம் ஸ்ரீசைலதேசிககிருபாப்த சமஸ்தபோதம் ராமானுஜாரிய குருவர்யமஹம் பிரபத்யே. ஸ்ரீ வெங்கடாரியதனயம் தத்பாதகமலாஸ்ரயம் வாதூலான்னவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருக்கோளூர் penpillai ரகசியங்கள். நம்ம வைணவத்தில், அதுவும் சனாதன தர்மத்தில் பலவித ரகசியங்கள் பொதிந்து கிடக்கின்றது. ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் அவர்கள் அவதரித்ததே பலவித ரகசியங்களை நமக்கு தெளிவுபடுத்தத்தான். ராமானுஜருடைய அவதாரம் என்பது மிகவும் முக்கியமானது சனாதன தர்மத்திற்கு. அப்படிப்பட்ட ராமானுஜர் திருக்கோளூர் அப்படிங்கிற திவ்ய தேசத்திற்கு எழுந்தருளுகின்ற போது ஒரு penpillai எதிரே வர, அந்த penpillaiயை பார்த்து எதற்காக இந்த திவ்ய தேசத்தினை விட்டு வெளியே செல்கின்றாய் என்று ராமானுஜர் கேட்க, அவருடைய அந்த சிறிய பெண்ணுடைய அறிவாற்றலை கண்டு வியந்தார் ராமானுஜர். ஏன்னா அந்த பெண்ணுடைய பேச்சு ஆழ்ந்த பொருள் கொண்டதாக இருந்தது. ஒவ்வொரு வாக்கியங்களும் மிகவும் அதிகமான அர்த்தங்களை, ரகசியங்களை வெளிப்படுத்த வல்லதாக இருந்தது. அப்படி என்ன வார்த்தைகள் பேசினாள் அப்படிங்கிறது தான் பார்த்துட்டு வரோம். அதுல முப்பத்தி நான்காவது வாக்கியமாக இடைகழியில் கண்டேனோ முதலாழ்வார்களைப் போலே அப்படின்னு பேசுறார். இடைக்கழி அதாவது ரேழி அப்படின்னு பேரு. வாசலுக்கும் வாசல் இருக்கு, வாசப்படியை தாண்டியாச்சு, உள்ள இருக்கக்கூடிய அறைகள், அதற்கும் நடுவில் உள்ள பகுதியை ரேழி, இடைக்கழி அப்படின்னு சொல்றோம். அப்படிப்பட்ட அந்த சிறிய இடத்தில் கண்டேனோ, எதை கண்டா, ஏதோ கண்டேனோன்னு சொல்றா. முதலாழ்வார்களைப் போலே, முதலாழ்வார்கள் அந்த இடைகழியில் கண்டார்களே, எதை கண்டார்கள், யாரை கண்டார்கள்? அவர்களைப் போல் நான் எதையும் காணவில்லையே. அப்படிப்பட்ட நான் இந்த திருக்கோளூர் திவ்ய தேசத்தில் இருந்தால் என்ன, வேறு எங்காவது சென்றால் என்ன அப்படிங்கிறது தான் அந்த பெண்ணுடைய, திருக்கோளூர் பெண் பிள்ளையுடைய கேள்வி சொல் ராமானுஜரிடம் கூறுகின்றாள். அப்படி என்ன அவள் இந்த வாக்கியத்தில் பொருளினை கூறுகின்றாள் என்று பார்க்கலாம்.
ஆழ்வார்கள் அனைவருடைய அவதாரமே மிகவும் முக்கியமானது, நம்மை மேம்படுத்த வல்லது. அப்படிப்பட்ட ஆழ்வார்களை கடைக்குட்டியான சுவாமி மணவாள முனி mamunigal ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர்தாம் வாழி ஏழ்வாறு முய்ய அவர்கள் உரைத்தவைகள்தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து என்று உயர்வாக குறிப்பிடுகின்றார். அதில் முதலாழ்வார்கள் யார்? முதலாழ்வார்கள் பொய்கையார், பூதத்தார், பேயார் அப்படின்னு சொல்லக்கூடிய முதலில் அவதரித்த அந்த ஆழ்வார்களை பற்றி திருக்கோளூர் penpillai இதில் குறிப்பிடுகின்றாள். அந்த ஆழ்வார்களை பற்றி சுவாமி manavalamamunigal தன்னுடைய உபதேச ரத்தின மாலையில் அழகாக குறிப்பிடுகின்றார். பொய்கையார், பூதத்தார், பேயார், புகழ்மழிசை ஐயன் அருள்மாறன் சேரலர்கோன் துய்ய பட்டநாத நண்பர்தால் தூளி நற்பாணன் நற்கலியன் ஈதிவர் தோற்றத் தடைவாமிங்குன்னு எல்லா ஆழ்வார்களையும் குறிப்பிட்டு அதில் ஐப்பு அவர்கள் பிறந்த முதலாழ்வார்கள் பிறந்த திருநட்சத்திரமான ஐப்பசியில் ஓணம் அவிட்டம் சதயம், ஐப்பசியில் ஓணம் அவிட்டம் சதயமிவை ஒப்பிலவான் ஆள்களுலகத்தீர் எப்புவியும் பேசுபுகழ் பொய்கையார் பூதத்தார் பேயாழ்வார் தேசுடனே தோன்று சிறப்பால் அவர்கள் அவதரித்ததால் அந்த திருநட்சத்திரங்கள் ஏற்றம் கொண்டன. அப்படிப்பட்ட ஏற்றம் கொண்டுள்ள அந்த நட்சத்திரத்தில் இந்த மூன்று ஆழ்வார்களும் அடுத்தடுத்த தினங்களில் அவதரித்தனர். மற்றுள்ள ஆழ்வார்களுக்கு முன்னே வந்துதித்து நத்தமிழால் நூல் செய்து நாட்டை உய்த்த பெற்றிமையோர் என்னும் முதலாழ்வார்கள் என்னும் பெயர் இவர்க்கு நின்றதுலகத்தே நிகழ்ந்து அப்படின்னு அவர்கள் முதலில் அவதரித்ததால் முதலாழ்வார்கள் எனப்பட்டனர் அப்படிங்கிறதையும் சுவாமி மணமா manavalamamunigal அழகாக காட்டுகின்றார். சரி, இவர்கள் பிறந்தார்கள் பிறந்தார்கள் என்றோமே, எப்படி பிறந்தார்கள்? இவர்கள் அயோனிஜையாக, அதாவது தாயின் கர்ப்பத்தில் பிறக்கவில்லை. எப்படி பிராட்டி அவதரித்தாள்? ஆண்டாள் பிராட்டியும் அந்த துளசி வனத்தில் பெரியாழ்வாரால் கண்டெடுக்கப்பட்டாள். அதே மாதிரி சீதா பிராட்டி அவளும் பூமி தேவியிலே பூமியிலேயே கண்டெடுக்கப்பட்டாள் ஜனகர் மூலமாக அப்படிங்கிறத பார்க்கிறோம். அந்த மாதிரி கருவில் இல்லாமல், தாயின் கர்ப்பத்தில் இல்லாமல் இவர்கள் தானாகவே அயோனிஜையாக எம்பெருமானுடைய மயர்வர மதிநலத்தினால் பிறந்தார்கள், அவதாரம் செய்தார்கள் அப்படிங்கிறதும் நமக்கு சரித்திரங்களை கொண்டு பார்க்க பார்க்க தெரிவுகிறது.
இப்படிப்பட்ட இந்த முதலாழ்வார்கள் சந்திச்சா, மூணு பேர் சந்திச்சா, நம்மெல்லாம் சந்திச்சா என்ன பண்றோம்? எதையோ பத்தி பேசுறோம். எதனாலையும் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாத விஷயங்களை நாம் பேசுகின்றோம். அப்படி பேசாம இந்த ஆழ்வார்கள் இந்த சந்திப்புலேயே நிறைய பேசினாலாம். என்ன பேசினா அப்படின்னு பார்த்தா, ஒரே இருள் சூழ்ந்த நேரம், ஒரே இடி மின்னலுடன் மழை, பெருமழை பெய்து கொண்டிருக்கிறது. ரொம்ப மழை பெஞ்சுட்டு இருக்கான். அப்படிப்பட்ட மழை பெய்து கொண்டிருக்க வேண்டிய அந்த நேரத்தில் மிருகண்டு முனிவர் அவருடைய ஆசிரமம். ஒரே இருட்டு, மழை பெஞ்சுட்டு இருக்கு, இடி மின்னலோட இருக்கு, காற்றெல்லாம் அடிச்சுட்டு இருக்கு. அப்போ அந்த ஆசிரமம் மிருகண்டு முனிவருடைய ஆசிரமம். உங்கள் மனத்திரையில பாருங்கோ. அந்த மிருகண்டு முக முனிவர் உள்ள இருக்கார் தன்னோட ஆசிரமத்துல. அப்போ கதவு தட்டப்படுகிறது. டக் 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 அப்படின்னு தட்டப்படுறது. அவர் வந்து முனிவர் வந்து திறக்கிறார். திறந்து பார்த்தா ஒருத்தர் நின்றுட்டு இருக்கார். அவரை பார்த்துட்டு என்ன வேணும் அப்படின்ட்டு முனிவர் கேட்கிறார். அப்போ வந்திருந்த அந்த நபர் சொல்றார், வெளியில ஒரே மழையா இருக்கு, இங்க திருக்கோவலூர்ல பெருமாளை சேவிக்கலான்னு வந்தேன், மழை காத்தால தான் சேவிக்கணும், தங்க இடம் கிடைக்குமா அப்படின்னு கேட்கிறார். அப்போ அந்த முனிவர் சொல்றார், இங்க ரேடி இடைகழி மட்டும்தான் இருக்கு, அதுல ஒருத்தர் படுத்துக்க முடியும், நீங்க வேணா படுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடைகழியை அவருக்கு கொடுக்கின்றார் இரவு உறங்குவதற்கு. சரின்னு கதவை சாத்தியாச்சு. வெளியில மறுபடியும் மழை பெஞ்சுட்டு இருக்கு. உடனே மறுபடியும் கதவு தட்டப்படக்கூடிய ஒரு ஒலி கேட்கின்றது. இப்போ உள்ள வந்த அந்த முதல் நபர் போயிட்டு கதவை திறக்கிறார். ரெண்டாவது நபர் வந்திருக்கார். அவரும் இதையே சொல்றார், பெருமாளை சேவிக்க வந்தேன், இடம் கிடைக்குமா அப்படின்றார். இது மிருகண்டு முனிவருடைய ஆசிரமம், நானும் இந்த மாதிரி தான் வந்தேன், அவர் ரேழியை கொடுத்துருக்கார், அதுல ஒருத்தர் படுத்துக்க முடியும், சின்ன இடம், ஆனா சுவாமியும் உள்ள வரலாம், வந்தா ரெண்டு பேரும் உக்காண்டிருக்கலாமே அப்படின்ட்டு அவரையும் உள்ள கூப்பிடுறார். கதவு மறுபடியும் சாத்தப்படுகிறது. சாத்தின கொஞ்ச நாள்லயே மறுபடியும் மூணாவது தடவையா இன்னொரு சத்தம் கேட்கிறது. கதவை தட்டுறா யாரோ. போய் இவர் திறக்கிறார். இவர் ரெண்டு பேரும் தான் உள்ள இருக்கா. திறந்துட்டு பார்த்தா இன்னொரு யாத்ரிகர் வந்திருக்கார். அவரும் இதையே சொல்றார், பெருமாளை சேவிக்க வந்தேன், ஆனா இந்த மழையும் இருளும் சூழ்ந்திருக்கு, அதனால இங்க தங்கறதுக்கு இடம் கிடைக்குமான்னு கேட்க, இங்க ஒருத்தர் படுத்துக்கலாம், ரெண்டு பேர்னா உக்காந்துக்கலாம்னு நாங்க ரெண்டு பேரும் இங்க உக்காந்துருக்கோம், நீங்களும் வந்தேன்னா நாம மூணு பேரும் நின்றுக்க முடியும், அப்படிப்பட்ட இடம் இருக்கு அப்படின்னு சொல்லி அவரையும் உள்ள அழைச்சிட்டு போறார். இப்போ மூணு பேர் இருக்கா அந்த இடைகழியில. முதல் நபர், இரண்டாம் நபர், மூன்றாம் நபர், மூணு பேரும் இப்போ நின்றுட்டு இருக்கா.
வெளியில மழை பெஞ்சுட்டு இருக்கு, இருளா இருக்கு. இந்த இடைக்கழியில் மூணு பேர் நின்றுட்டு இருக்கா. இப்போ சரி ராத்திரி நின்றுடலாம் அப்படின்ட்டு அவ நின்றுட்டு இருக்கச்ச நான்காவதாக யாரோ ஒருத்தர் இவா மூணு பேருக்கு நடுவுல வந்து முட்டி தள்ளுற மாதிரியா இருக்கு. யாருடா இது, நம்ம எதுவும் கதவும் தட்டப்படலை, இங்க என்னன்னா மூணு பேர் நின்றுட்டு இருக்கோம், அதுக்கு உண்டான இடம் மட்டும்தான் இருக்கு. நம்ம மூணு பேருக்கு நடுவுல யாரோ ஒருத்தர் வந்திருக்காளே, யாரோ முட்டி தள்ளுறா, அங்க இடம் க கிடைக்கல. நான்காவது நபர் நடுவுல இருந்து அப்படியே பெருசாயிட்டே இருக்கார். யாருன்னு பார்க்கணும். இப்போ என்ன பண்ணணும்? அந்த ராத்திரி இருள், இருள்ல விளக்கேத்தினா தானே தெரியும் நான்காவது யாருன்றது, வந்திருக்கிறது யாருன்னே தெரியல இவாளுக்கு. அப்போ முதலாழ்வார், இந்த மூணு பேர் வேற யாரும் இல்லை, முதலாழ்வார்கள் தான். யார் இந்த ஆழ்வார்கள்? பொய்கை ஆழ்வார் முதல்ல வந்தது, பூதத்தாழ்வார் ரெண்டாவது வந்தது, பேயாழ்வார் மூணாவது வந்தது. இப்போ நடுவுல இன்னும் நான்காவதாக ஒரு நபர் வந்திருக்கிறார். அவர் யாருன்னு இவ மூணு பேருக்கும் தெரியல, முட்டி தள்ளின்னு இருக்கார், பார்க்கணும். அப்போ என்ன பண்றார் முதலாழ்வார்? முதல்ல வையந்த கலியா வார்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காகன்னு ஒரு விளக்கேத்துறார். விளக்கேத்தி பார்க்கணும் இல்லையா? இருட்டுல யாருன்னா இருந்தா என்ன பண்றோம்? விளக்கேத்தி பார்க்கிறோம். இவர் விளக்கேத்துறார். என்ன பண்றார்? அந்த விளக்கை ஏத்தின உடனே வையத்தையே ஒரு எண்ணெயா வச்சு வார்கடலை வந்து நெய்யா கொட்டுறார். அந்த வையத்தை வந்து அந்த திரியா வச்சு விளக்கேத்துறார். விளக்கேத்தின உடனே மற்ற இன்னொரு ஆழ்வார் இருக்காரே பூதத்தாழ்வார், அவர் என்ன பண்றார்? அன்பையே வந்து ஒரு திரியா போடுறார். ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்த இடுதிரியான்னு போட்டு ஞானச்சுடர் விளக்கை ஏற்றினார். இப்போ ரெண்டு விளக்கு எரியறது, நல்லா பளிச்சுன்னு பிரகாசமா எரியறது. அப்ப ரெண்டு விளக்கு எரியும் போது என்ன ஆகும்? அந்த நான்காவதாக வந்த நபர் தெரிவார். மூன்றாவதா வந்த ஆழ்வார்க்கு தெரிஞ்சிட்டாராம் அவர் யாருன்றதை பார்த்துட்டார். திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் பொன்னாழியும் புரிசங்கமும் கை கண்டேன் என்று அந்த மூணாவதாக வந்த புத பேயாழ்வார் பாடுகின்றார். மூணு ஆழ்வாருக்குமே தெரிஞ்சா மூணாவது ஆழ்வார் பாட ஆரம்பிச்சார். யா எப்படி வந்தாராம் பெருமாள் அங்க திருவிக்கிரமனா, என்னடா இது, நம்மை பாட வந்த இந்த ஆழ்வார்கள் இந்த இடைகழியில் சென்று உறங்குவதாக நிற்கின்றார்களே அப்படின்னு, சரி அவாதான் நம்மளை தேடி வரல, நம்மளே தேடி வந்துருவோம் அப்படின்ட்டு அந்த திருவிக்கிரமனான எம்பெருமான் இவர்கள் மூவருக்கும் நடுவே வந்து, அதுவும் யார் கூட வந்திருக்கார், பிராட்டியோட சேர்ந்து வந்தாராம். சேன் அதனால்தான் ஆழ்வார் பாடும்போது திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன்னு பிராட்டியும் சேர்த்து பாடுகின்றார். அப்போ அஞ்சு பேர் ஆயிடுத்து. அஞ்சு பேர் இருந்தா அந்த இடம் எப்படி முடியும்? முட்டி முட்டி தள்ளின்னு இருக்கா. அப்படிப்பட்ட அதுல இந்த இரண்டு ஆழ்வார்களும் விளக்கேற்ற மூன்றாம் அவர் மூன்று ஆழ்வார்களும் எம்பெருமானை பிராட்டியுடன் சேர்ந்து தரிசனம் செய்தனர். அவருக்கு காட்சி கொடுத்தார் பெருமாள். அதை ஆழ்வாரே பாடுறார்.
என்ன பாடுறாருன்னா, நீயும் திருமகளும் நின்னாயால் புன்னெடுத்து பாயும் பனிமறைத்த பண்பாளா வாசல் கடைகடியா உள்புகா காமர பூங்கோவல் இடைகழியே பற்றி நீ. அன்றொரு நாள் என்ன பண்ண, கோவர்தன மலையை பிடிச்சி தாங்கிட்ட. மழைகள்லாம் இங்க பிரஜைகள் மேல உன்னுடைய சுற்றத்தார் மேல விழாம இருக்கிறதுக்கு அந்த கோவர்தனகிரியை எடுத்து தாங்கிண்டியே, அப்படிப்பட்ட உன் பெரும் பக்தர்கள் மீது, தன்னுடைய சுற்றத்தார் மீது, தன் அவன்தான் யாரு, நம்ம தான் எல்லாருமே அவனுக்கு சுற்றம், அவன்தான் தந்தையாயிற்றே, தன்னுடைய பிள்ளைகளாக தானே நாம் இருக்கின்றோம். அப்படிப்பட்ட அவன், அப்படிப்பட்ட கருணை நிறைந்த அவன் என்ன பண்ணினானா, இப்படி ஒரு இடைகழியில வந்து இடமே இல்லாத இடத்துல நீ வந்து எங்களுக்கு காட்சி கொடுத்துருக்கியே, உன்னுடைய எளிமைதான் என்ன, உன்னுடைய மேன்மைதான் என்ன அப்படின்ட்டு ஆழ்வார் எம்பெருமானை குறித்து அந்த நிகழ்ச்சி, அந்த இடைகழியில் நிகழ்ந்த நிகழ்ச்சியை குறித்து அழகாக தன்னுடைய திருவந்தாதியில் தெரிவிக்கின்றார். இந்த மூணு ஆழ்வார்களுமே எப்ப பெருமாளை சேவிச்சாலோ, பெருமாளோட அந்த தரிசனம் கிடைத்ததோ, நூறு பாசுரங்கள் ஒவ்வொருத்தரும் எழுதினா. அப்படிப்பட்டதுதான் நமக்கு பொக்கிஷமா கிடைக்கிறது. முதல் திருவந்தாதி, இரண்டாம் திருவந்தாதி, மூன்றாவது திருவந்தாதி கிடைக்கிறது. இப்படி எம்பெருமானை அந்த இடைகழியில் நான் காணவில்லையே, அப்படிப்பட்ட பாக்கியம் எனக்கு கிடைக்கவில்லையே அப்படிங்கிறது தான் இங்கே திருக்கோளூர் பெண் பிள்ளையுடைய ஏக்கமாக இருக்கின்றது. அப்போ அவ இதே மாதிரி எனக்கு எம்பெருமானையும் சேவிக்கல, எனக்கு சேவிக்கக்கூடிய பாக்கியமே கிடைக்கல, அப்படி இருக்க நான் இந்த திவ்ய தேசத்தில் இருந்தால் என்ன, வேற எங்கேயாவது போனா என்ன, இது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போவதில்லை அப்படின்ட்டு அந்த சிறிய பெண் ராமானுஜரை பார்த்து கூறுகின்றாள். ராமானுஜரோ அப்படியே வாயடைச்சு பார்த்துட்டு இருக்கா, இவ்வளோ மகிமையா, இவ்வளவு அறிவா இந்த பெண்ணுக்கு அப்படின்னு பார்த்துட்டு இருக்க. அடுத்த வாக்கியம் என்ன என்பதை நாமும் காத்திருந்து கேட்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.